Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அடங்காத அழகியே எபிசோட் 6. சித்தார்த் தன் காரை வேகமாக ஓட்டிச் சென்று மருத்துவமனை முன்பு நிறுத்த அடுத்த நொடி அஸ்வின் டாக்டர் டாக்டர் என்று கத்திக்கொண்டே ஆதிராவை தூக்கிக் கொண்டு உள்ளே சென்றான். சிறிது நேரத்திலே டாக்டர் வர அஸ்வினை வெளியே நிற்கச் சொல்ல ஆதிராவை உள்ளே அழைத்துச் சென்றனர். ஆதிராவிற்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் எமர்ஜென்சி அறையில் இருந்து நர்ஸ் வெளியே வர ஓடிச் சென்று என் ஆதிராவுக்கு என்ன ஆச்சு என்று தவிப்புடன் கேட்க, சார் டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வந்த பிறகுதான் எதா இருந்தாலும் சொல்லுவாங்க என்று கூறி அங்கிருந்து செல்ல அஸ்வின் என்ன செய்வது என்று புரியாமல் பித்து பிடித்தவன் போல அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். அவன் எண்ணங்களோ எங்கெங்கோ சென்று கொண்டிருக்க அங்கு வந்த ஒரு நர்ஸ் அவரிடம் சில பேப்பர்களை கொடுத்து கையெழுத்திடுமாறு கூற அஸ்வின் ஆதிராவுக்கு என்னதான் ஆச்சு என்று கேட்டான். சார் அவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் இதில் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா தான் எங்களால் கண்டினியூவாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் என்று நர்ஸ் கூற அவன் மறுவார்த்தை கேட்காமல் கையெழுத்து போட்டான். அரை மணி நேரம் கழித்து எமர்ஜென்சி அறையில் இருந்து வந்த டாக்டரை பார்த்த அஸ்வின் வேகமாக அவர் அருகில் சென்று, டாக்டர் ஆதிரா எப்படி இருக்கா என்று கேட்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார் டாக்டர். நான் அவளோட ஹஸ்பண்ட், ஆதிரா என்னோட ஒய்ஃப் என்றான். ஓகே, அப்போ நீங்கள் தான் நல்லா கேர் பண்ணி அவங்கள பார்த்துக்கணும் என்று டாக்டர் கூறியதும், டாக்டர் அவ நல்லா இருக்கால்ல, ஒன்றும் இல்லைல்ல என்று பதட்டத்துடன் அஸ்வின் கேட்க, ஓகே ஓகே பதட்டப்படாதீங்க, அவங்க இப்போ நல்லா இருக்காங்க, பயப்படுற அளவுக்கு ஒன்றுமில்லை, தலையில் கொஞ்சம் காயம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கால்லையும் கொஞ்சம் அடிபட்டு இருக்குது, ஸ்டிச்சஸ் போட்டு இருக்கோம், ஆனால் அவங்களோட லெஃப்ட் காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, அவங்க கண்டிப்பாக மேக்ஸிமம் 2 days அல்லது 1 month ஆவது ரெஸ்ட் எடுக்கணும் என்றார். சரிங்க டாக்டர், நான் அவளை பார்த்துக்கிறேன். டாக்டர் நாங்கள் ஆதிராவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா என்று கேட்க, இல்லை இல்லை, அவங்க இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் இங்கே இருக்கட்டும், நாளைக்கு ஈவினிங் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு ரத்தம் நிறைய போயிருக்கு, அதனால் அவங்களுக்கு ரத்தத்தை ஏற்றி இருக்கோம், நீங்கள் போய் பாருங்க, அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க என்று கூறிவிட்டு டாக்டர் அங்கிருந்து சென்றார். அஸ்வின் ஆதிரா இருக்கும் அறைக்குள் நுழைந்தான். அவள் மயக்கத்தில் படுத்து கொண்டிருக்க அஸ்வினால் ஆதிராவை இந்த நிலையில் காண முடியவில்லை. கண்கள் கலங்க தன் கண்களை துடைத்து கொண்டவன் அவளின் அருகில் சென்று அவளது தலையை கோதியவாறு, துரு துருன்னு எப்படி இருப்பா, ஆனால் இப்படி ஆயிடுச்சே என்று அவளை பார்த்து கண்கள் கலங்கினான். அவளின் அருகில் சென்றவன் அவளின் தலையை கோதிக்கொண்டிருக்க அதில் மெதுவாக கண் திறந்தாள் ஆதிரா. அஸ்வினை பார்த்த ஆதிரா, அஷு என்று மெதுவாக அழைக்க, இதோ இங்கேதாமா இருக்கேன் என்று அவளின் கைகளை பிடித்து கொண்டான். நான் ஓகே தானே, ஏதாவது ப்ராப்ளமா, எதா இருந்தாலும் சொல்லிடு என்று தன் காலை பார்த்தவாறு அவள் கேட்க அஸ்வினுக்கும் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவளுக்கு தெரியாமல் துடைத்தவன், அதெல்லாம் உனக்கு ஒன்றுமில்லை, என் உயிர் எடுக்காம நீ அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டியாம், டாக்டர் சொன்னாங்க என்று கூறிக்கொண்டே அவன் சிரிக்க, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க என்றாள் அவளும். அடிபட்டும் வாய் மட்டும் குறைய மாட்டேங்குது பாரு என்று அவளை கிண்டல் அடிக்க அவனின் முகத்தை உற்று பார்த்தவள் முகம் வாடியிருப்பதை கவனித்தாள். பயபுள்ள நம்ம மேல பாசமாதான் இருக்கு என்றவாறு அவனை பார்த்து கொண்டிருக்க அவளை பார்த்த அஸ்வின், ஏய் ஏண்டி என்ன வேணும் என்றான். அவள் மெதுவாக எழுந்து அமர முயற்சிக்க அவளை பார்த்தவன் வேகமாக அவளின் அருகில் சென்று, ஏய் என்னடி வேணும் சொல்லு என்று கூறிக்கொண்டே அவளை தொட, இல்லை நான் கொஞ்சம் சாஞ்சு உக்காந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொன்னதும் அவளை தாங்கி பிடித்து அவளை சாய்ந்தவாறு அமர வைத்தான். ரொம்ப தேங்க்ஸ்டா என்று ஆதிரா கூற, ஐயோ ரொம்ப சீன் போடாத, எதுனாலும் என்கிட்ட சொல்லுடி, நான் செய்கிறேன். சரி ஏதாவது சாப்பிட்றியா என்று அவன் கேட்க அவளும் சரி பசிக்குதுதான் என்றாள். சரி ஓகே, ஹாஸ்பிட்டல் ஃபுட்டு வேண்டாம், வீட்டில் தான் ஃபுட்டு இருக்குல்ல, இரு சித்து வெளியில தான் நிற்கிறான், அவனை வர சொல்லிட்டு நான் போய் எடுத்துட்டு வரேன் என்று அவன் கூறியதும் ஆதிரா அவனின் கையை பிடித்து கொண்டு, நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ என் கூடவே இரு ப்ளீஸ் என்றாள். அவள் தன் கைகளை பிடித்து கொண்டு இவ்வாறு கேட்கவும் அவனும் அவளை பார்த்தவன் சரி என்றான். ஆனால் அவள் அவனின் கையை விடவே இல்லை. இப்படி என் கையை பிடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி போறது என்று தன் கைகளை பார்த்து அவன் சிரித்து கொண்டே கேட்க சட்டென்று அவள் தன் கைகளை எடுத்துக்கொண்டாள். இரு வந்துடுறேன் என்று கூறியவன் வெளியே சென்று பார்க்க அங்கு சித்தார்த் இல்லை. அவனுக்கு ஃபோன் செய்து பார்க்க ஃபோனை எடுத்தவன் மருந்து வாங்கி கொண்டிருப்பதாக கூறினான். சரிடா வாங்கிட்டு உள்ளவா என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தவன் உள்ளே வந்தான். அவன் உள்ளே வர ஆதிராவோ மெல்ல எழுந்து நடக்க முயற்சிக்க முடியாமல் விழப்போனவளை வேகமாக ஓடி வந்து தாங்கி பிடித்தான். ஏய் பைத்தியம், என்ன பண்ற என்று அவன் அவளை திட்ட, இல்லை வாஷ்ரூம் போகணும் என்றாள். அவ்வளோதானே இரு என்றவன் தன் இரு கைகளால் அவளை தூக்கினான். அஸ்வின் என்ன பண்ற என்று அவள் கேட்க, உஷ் பேசாம இரு என்று கூறியவன் அவளை வாஷ்ரூமிற்கு அழைத்துச் சென்று உள்ளே விட்டவன் வெளியே நின்று கொண்டான். நான் வெளியே தான் இருப்பேன், ஏதாவது நான் கூப்பிடு என்று கூறிவிட்டு அவன் வெளியே நிற்க அவன் இவ்வாறு தன்னை மிக கவனமாக கவனித்துக் கொள்வதை நினைத்து அவளின் மனம் தன்னையும் அறியாமல் சந்தோஷப்பட்டது. எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கான் என்று கூறி அவள் புன்னகைக்க அவளுக்கோ அஸ்வின் தன்னை இவ்வாறு கவனித்துக் கொள்வது மிகவும் பிடித்திருந்தது. ஆதிரா வாஷ்ரூம் கதவை திறக்க ஆனால் அஸ்வின் இன்னும் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தான். ஏதாவது வேணுமா என்று அவன் உரிமையாக கேட்க, இல்லை எதுவும் வேண்டாம் என்றவாறு மெதுவாக நடக்க முயற்சி செய்தாள். இரு நான் தூக்கிக்கிறேன் என்றான். இல்லை பக்கத்துல தானே, எத்தனை தடவை தான் தூக்குவ என்றாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லை, என்னை பிடிச்சுக்கோ என்று அவன் கூற அவளோ தன்னுடைய கையை அவனின் தோள்பட்டையில் வைக்க முடியாமல் திணறினாள். மனுஷ மாதிரியாடா வளர்ந்திருக்க என்று கூறி அவனின் தோள்பட்டையை தொட முயற்சிக்க இரு என்றவன் அவளுக்கேற்றவாறு கீழே குனிந்தான். அவன் அவளை தொட்டு தூக்கும்போது ஏதோ இனம் புரியாத உணர்வு அவள் மனதிற்குள் தோன்ற எப்போதும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்கிறவன் இன்னைக்கு இவன் நம்மளை இவ்வளவு கேர் பண்ணி பார்த்துக்கிறானே என்றவாறு அவன் முகத்தையே அவள் பார்த்து கொண்டிருக்க அவள் தன்னையே பார்ப்பதை உணர்ந்த அஸ்வின், இன்னும் எவ்வளவு நேரம்தான் பார்த்துக்கிட்டே இருக்க போற என்று சட்டென்று அவன் கேட்க அப்பொழுதுதான் தன்னிலை வந்தாள். தன்னவளை மெதுவாக தூக்கி கொண்டு வந்தவன் அவளை மெத்தையில் படுக்க வைத்தான். சிறிது நேரத்தில் சித்தார்த் வர ஆதிராவிடம் நலம் விசாரித்தவன் கார் சாவியை வாங்கி கொண்டு சாப்பாடு எடுக்க சென்றான். சிறிது நேரத்திலேயே சித்தார்த் சாப்பாடு எடுத்துக்கொண்டு வர, தேங்க்ஸ்டா என்று சித்தார்த்தை கட்டிக்கொண்டான். இதுக்கு எதுக்குடா thanks எல்லாம், it's okay. சரி அப்போ நான் கிளம்புறேன், உடம்ப பார்த்துக்கோங்க சிஸ்டர் என்றான். இருடா சாப்பிட்டு போலாம் என்று அஸ்வின் கூற, இல்லடா நான் உங்களோட ப்ரைவேட் டைமை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, நான் கிளம்புறேன் என்று அவர்களை பார்த்து சிரித்து கொண்டே கூற, டாய் என்றான் அஸ்வின். கூல் கூல், கிளம்புறேன், ஏதாவது நான் கூப்பிடுங்க தங்கச்சி, உடம்ப பார்த்துக்கோங்க என்று கூறியவாறு சித்தார்த் கிளம்பினான். அப்பா செம்ம பசி என்று கூறியவாறு அஸ்வின் ஒரு தட்டில் சாப்பாட்டை வைக்க, ஒரு வார்த்தை சாப்பிட்றியான்னு கேட்கறானா பாரு என்று வாயுக்குள் ஆதிரா முணுமுணுக்க, ஹே மீன் குழம்பு my favourite என்று கூறிக்கொண்டே சாதத்தில் ஊற்றினான். எருமை எருமை, எனக்கு சாப்பாடு கொடுக்காம அவன் திங்க போறான் பாரு என்று மனதிற்குள் அஸ்வினை வறுத்தெடுக்க சட்டென்று அவளின் பக்கத்தில் வந்தவன் சாப்பிடு என்று அவளுக்கு ஊட்டிவிட ஆரம்பித்தான். அவள் இதை எதிர்பார்க்காததால் அதில் அதிர்ச்சி அடைந்தவள் தன் கண்களை விரித்தவாறு அப்படியே அவனையே பார்க்க, சாப்பிடு என்றவன் அவளுக்கு ஊட்டிவிட்டான். அவன் தன்னை கவனித்துக் கொள்வதை நினைத்து அவளின் மனம் தன்னையும் அறியாமல் மாற ஆரம்பித்தது. அவளுக்கு ஊட்டி முடித்தவன் அவளின் வாயை துடைத்துவிட்டு மெத்தையில் சாய்ந்தவாறு அமர வைத்தான். டேய் அஸ்வின், உனக்கும் பசிக்குதுன்னு சொன்னல்ல, நீ போய் சாப்பிடு என்று ஆதிரா கூற, அவன் ஆமாண்டி என்றவன் வேகமாக சென்று தட்டை எடுத்து சாப்பாடு வைத்து சாப்பிட ஆரம்பித்தான். ஒரு வாய் எடுத்து வைத்தவன் ஆதிராவை பார்க்க என்ன என்பது போல் அவள் கண்ணசைக்க, இல்லடி நிஜமாவே நீதான் சமைச்சியா என்றான். அவன் கேட்பதை கூட காதில் வாங்காமல் அமைதியாக அஸ்வினையே அவள் பார்த்து கொண்டிருக்க, அமைதியா இருக்க அப்போ நீ சமைக்கல தானே என்றான். நம்ம மனசுல புயலே அடிச்சிட்டு இருக்கு, ஏதாவது புரியுதா பாரு, சோறு சோறுன்னு என்று அஸ்வினை அவள் திட்டிக் கொண்டிருக்க, நிஜமா தாண்டா நான் தான் சமைச்சேன் என்று தன் கண்களை விரித்தவாறு அவள் கூற, நம்பலாமா என்றான். நம்புனா நம்பு, நம்பாட்டி போ என்று அவள் கூறியதும் நல்லா தான் பண்ணியிருக்க என்றவன் அதை ரசித்து ருசித்து சாப்பிட ஆரம்பித்தான். அஸ்வின், உன் மொபைலை கொடு, மீராவுக்கு கால் பண்ணுவோம் என்றாள். சாப்பிட்டு கொண்டே தன் மொபைலை அவன் கொடுக்க அதை வாங்கியவள் மீராவுக்கு ஃபோன் செய்து நடந்த அனைத்தையும் கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள். அஸ்வினும் சாப்பிட்டு முடித்துவிட ஆதிராவுக்கு வேர்த்து முகம் முழுவதும் ஈரமாக இருக்க அருகில் இருக்கும் டிஷ்யூவை எடுத்தவன் அவளின் நெற்றி, கன்னம் என அனைத்தும் துடைக்க இறுதியில் அவளின் உதட்டை நெருங்கவும் அவளுக்கு கரண்ட் ஷாக் அடித்தது போல் இருந்தது. ஏன் இதெல்லாம் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது? ஒருவேளை மண்டையில் அடிபட்டதில் ஏதாவது ஆயிடுச்சா என்று நினைத்தவள் அந்த நினைப்பிலிருந்து வெளிவர, டேப்லெட் போடணும், போட்டுட்டு பேசாம தூங்கு, உன் குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணாத என்றான் அஸ்வின். எங்க போடுறது, அதான் இவ்வளவு பெரிய கட்டை போட்டுட்டாங்களே என்று தன் காலை காட்டியவாறு அவள் கூற, அவளை பார்த்தவன், அட நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீயா ஃபீல் பண்ற என்று கூறிக்கொண்டே தன் கையில் இருக்கும் டேப்லெட்டை அவன் கொடுக்க அவளோ வாங்கி சாப்பிட்டாள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்க அப்பொழுது டாக்டர் உள்ளே வந்தார். டாக்டர் ஆதிராவை செக்கப் செய்துவிட்டு, how you feel now Aadhira என்று டாக்டர் கேட்க, மச் பெட்டர் டாக்டர் என்றாள். டேப்லெட்லாம் போட்டிங்களா என்று டாக்டர் கேட்க, சாப்பிட்டாங்க டாக்டர் என்று அஸ்வினிடமிருந்து வேகமாக பதில் வர, எவ்வளவு பாசம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்கள் மேலே, உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்ச உடனேயே அப்படியே துடிச்சு போயிட்டாரு, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் உங்களுக்கு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் என்று டாக்டர் கூற ஆதிரா அஸ்வினையே பார்த்து கொண்டிருந்தாள். டாக்டர் இவ்வாறு கூறியதும் அவளுக்கு ரெக்கை இல்லாமல் வானத்தில் பறப்பதைப் போல உணர்ந்தாள். ஏன் என்று காரணம் புரியவில்லை அவளுக்கு. இதற்கு பெயர்தான் காதல் என்று புரியாமல் அஸ்வினையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். எப்ப பார்த்தாலும் நம்மளை திட்டிக்கிட்டே இருப்பான், எனக்கு இப்படியானதும் துடிச்சு போயிட்டானா என்று அவள் யோசித்து கொண்டிருக்க, சரி டேக் ரெஸ்ட் என்று டாக்டர் வெளியே சென்று விட்டார். அவர் சென்றதும் அஸ்வினை பார்த்த ஆதிரா, அழுதிய அஸ்வின் என்று கேட்க அவனும் இல்லை என்பது போல தன் தோள்களை குலுக்க, சாச்ச கண்ணு வேர்த்திருக்கும் என்று சிரித்துக்கொண்டே கூறியவன், இப்போ நீ தூங்கு என்று அவளை மெத்தையில் படுக்க வைத்தான். நான் இங்கே தான் இருப்பேன், ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடு சரியா என்று கூறியவன் அவளின் அருகில் ஒரு சேரை போட்டு அமர்ந்தான். சிறிது நேரத்தில் இருவரும் தூங்க அஸ்வின் மொபைல் அடிக்க ஆரம்பித்தது. போன் ஆதிராவின் அருகில் இருக்க போன் சத்தத்தை கேட்டு கண் விழித்தவள் அது எடுக்க முயன்றாள். அதே நேரத்தில் அஸ்வினும் கண் விழிக்க அவனும் மொபைலை எடுக்க இருவரும் மிக அருகில் இருந்தனர். அஸ்வின் அருகில் ஆதிரா இருக்க ஆதிராவுக்கு அவனிடமிருந்து வந்த அந்த வாசனை அவளின் நாசி துவாரங்களுக்குள் சென்றது. அவளுக்கு ஏதோ அவனை கட்டி அணைக்க வேண்டும் என்பது போல் தோன்ற அவள் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் கருவிழிகளை கொண்டு தன்னை பார்ப்பதை உணர்ந்தவன் பார்வையும் அவளை நோக்கி சென்றது. அவளின் விழி அழகில் மயங்கிதான் போனான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க, இல்லை இல்லை காதலித்து கொண்டிருக்க, சட்டென்று இருவரும் தன்னிலைக்கு வர மீண்டும் மொபைல் ரிங்காக அஸ்வின் மொபைலை எடுத்து பேச ஆரம்பித்தான். நமக்கு ஏன் இப்படியெல்லாம் தோணுது? ஒருவேளை எனக்கு அஸ்வினை பிடிச்சிருக்கா போன்ற கேள்விகள் அவளின் மனதில் ஓட ஒரு பெருமூச்சு எடுத்துவிட்டவள் அவனை நினைத்து கொண்டு மெத்தையில் படுத்தாள். ரொம்ப அசதியாக இருந்ததால் படுத்தவுடனே தூங்கிவிட்டாள். தன் மொபைலை எடுத்து பேசியவன் சிறிது நேரத்தில் அவனும் அங்கிருந்த சேரில் அப்படியே தூங்கினான். மறுநாள் காலையில் சூரிய பகவான் மெல்ல தன் கதிர்களை ஆதிராவின் அழகிய கண்களில் வீச கதிரவனின் தங்க நிற ஒளிப்பட்டதும் தன் கண்களை தேய்த்தவாறு தன் கண்களை திறந்தாள். கண்ணை தேய்த்து பார்த்த அவளின் முதல் பார்வையில் பட்டவன் அஸ்வின். அஸ்வின் தூங்குவதற்கு சரியான இடம் இல்லாததால் சேரில் அமர்ந்தபடியே சாய்ந்தவாறு தூங்கிக் கொண்டிருக்க அவனை பார்த்து கவலை கொண்டவள் அவனின் அருகில் வந்து அவனை பார்க்க அவனின் தலைமுடி களைந்து காற்றில் நடனமாடிக்கொண்டிருந்தது. அந்த அழகில் தன்னை முழுவதும் தொலைத்தவள், ஐயோ எவ்வளவு கியூட்டா தூங்குறான் பாரு, ஆனா பாவம் நமக்காக இப்படியே உட்கார்ந்திருக்கான் நைட்டு ஃபுல்லா என்று எண்ணி அவனுக்காக வருத்தப்பட்டாள் ஆதிரா. அவனின் அருகில் சென்றவள் அஸ்வின் அஸ்வின் என்று அவனை மெதுவாக எழுப்ப அதில் வேகமாக கண்களை திறந்தவனின் கண்கள் தூக்கமின்மையால் சிவந்து போயிருந்தது. கண்களில் கருவளையம் நன்றாக தெரிந்தது. அதை பார்த்தவள் மனம் ஏனோ கஷ்டமாக இருந்தது. ஐயோ தூங்கிட்டேனா என்று பதற்றமாக கேட்க, சரி நீ எப்ப தூங்கின என்று ஆதிரா கேட்க, தெரியலடி, முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் எப்ப தூங்கினேன்னு எனக்கே தெரியல, இப்பதான் தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன் என்றான். ஏண்டி ஏதாவது உனக்கு வேணுமா என்று அவன் தன் கைகளை நீட்டி கேட்க அவள் கண்களில் கண்ணீர் அருவியைப் போல் கொட்டியது. அவள் அழுவதை தாங்க முடியாதவன் வேகமாக எழுந்து அவளின் கண்களை தன் கைகள் கொண்டு துடைத்து விட்டவன், இப்போ எதுக்கடி இப்படி அலற என்று கேட்க, ஐயோ எல்லாமே எனக்காகத்தானே, நீ சரியா கூட தூங்கலை பாரு, உன் கண்ணு எப்படி செவந்திருக்கு பாரு, எல்லாமே என்ன கவனிச்சுக்கிறதுக்காகத்தானே என்று அவள் சொல்லி அழ ஆரம்பிக்க, ஏய் அழாதடி, சொன்ன கேளு, அழாத என்று அவள் அழுகையை நிறுத்த அவன் முயன்றான். ஆனால் முடியாது போக சட்டென்று அவளை இழுத்து அணைத்தவன், ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாருன்னு சொன்னேன், என் அடங்காத அழகியை கவனிச்சுக்கிறத விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு, நீ மனசை போட்டு குழப்பிக்காத என்று அவன் கூறி முதல் முறையாக அவளின் நெற்றியில் தன் இதழ் பதித்தான். அவனின் இந்த நெருக்கம் அவளுக்கு ஏனோ மிகவும் பிடித்திருந்தது. அவனை கட்டி அணைத்து அவன் முகம் முழுவதும் முத்தமழை பொழிய அவள் மனம் ஏங்கியது. ஏனோ அவள் அறிவு, என்ன ஆதிரா பண்ற, நீ இன்னும் கொஞ்ச நாள்ல அஸ்வினை விட்டு பிரிஞ்சு போக போற, எதுக்கு தேவையில்லாத எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு இருக்க என்று அறிவுரை புகட்ட, நீ சொல்றதும் சரிதான் என்றவள் தன் எண்ணங்களை மனதிற்குள் மறைத்து கொண்டாள். அவள் யோசித்து கொண்டிருப்பதை பார்த்தவன், என்னடி என்ன ஆச்சு? சரி மீராவுக்கு நேற்று நைட்டே கால் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க, அவங்க வந்ததும் நான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் உனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன் என்று அவன் சொல்ல, நம்ம வீடு என்று அவன் கூறியதை கேட்டு நினைத்து சிரித்தாள். இன்னைக்கு சாயங்காலம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்ல, அங்கே குளிச்சுக்கிறேன், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல என்றாள் ஆதிரா. சரி வா என்று அவளை எழுப்ப தன் கைகளை நீட்டினான். அவள் வேகமாக தன் தலையை அசைத்து, முடியாது, நைட்டு மாதிரி என்னை தூக்கிட்டு போ என்றதும் அவன் அவனை பார்த்து சிரித்தான். ஒரு குழந்தையை தூக்குவது போல் தன் இரு கைகளால் தன் அவளை தூக்கினான். அஸ்வின் அவளை தூக்கி கொண்டிருக்க, அஸ்வின் என்று அழைத்தவள், வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, அதான் மீரா வராங்கல்ல, உன் கண்ணுக்கு கீழே எல்லாம் கருப்பு வளையமா இருக்கு, அது மட்டும் இல்லாம கண்ணு வேற செவந்திருக்கு, நைட்டு முழுக்க எனக்காக நீ தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்திருக்க என்று கவலையுடன் கூறினாள் ஆதிரா.
அதெல்லாம் ஒன்றுமில்லடி, பரவாயில்ல என்று அவன் கூறி அவள் நெற்றியில் தன் தலையை வைத்து முட்ட அவளோ அவனின் இந்த செய்கையில் சிரித்தாள். காலை வேலைகளை முடித்துவிட்டு ஆதிராவை பார்ப்பதற்காக பாலு, மீரா, சித்து அறைக்குள் நுழைந்ததும் அஸ்வின் ஆதிராவை தூக்கி கொண்டு நின்று கொண்டிருந்தான். அவர்களை அந்த நிலையில் பார்த்தவர்கள், ஓஹோ இதெல்லாம் நடக்குதா, கையில் மிதக்கும் கனவா நீ என்று முதல் வரியை பாட, அவளை தொடர்ந்து சக்தி கை கால் முளைத்த காற்றா நீ என்று பாட, அவனைத் தொடர்ந்து பாலுவும் அடுத்த வரியை பாட, அவர்களை பார்த்த ஆதிரா ஐயோ போச்சே என்று தன் முகத்தை மூடிக்கொண்டாள். அஸ்வினோ அச்சச்சோ பார்த்துட்டாங்களே, இன்னும் என்னெல்லாம் சொல்லி கலாய்ப்பாங்கன்னு தெரியலையே என்று யோசித்தவன், டே ஏண்டா டேய் என்று மெல்லிய குரலில் அவன் கேட்க, சரிப்பா நாங்கள் எதுவும் சொல்லலை, நாங்கள் எதையும் பார்க்கல, போதுமா? ஆனால் இப்போ நீ இங்க அவளை இறக்கி விடலாமே என்று மீரா கூறியதும் அவளை மெதுவாக மெத்தையில் படுக்க வைத்தான். ஆதிராவை பார்த்த மீரா, பார்த்து டிரைவ் பண்ண மாட்டியாடி, இப்போ எப்படி இருக்கு என்று நலம் விசாரிக்க, நான் பார்த்து தான் டிரைவ் பண்ணேன், ஆப்போசிட்ல வந்த கார் தான் ரொம்ப அன்லிமிட்டெட் ஸ்பீடில் வந்து இடிச்சிடுச்சு என்றாள். டேய் அஸ்வின், அத்தை மாமா அம்மா அப்பா எல்லாரும் கேள்வி கேட்பாங்களே, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலை, போய் ரீச் ஆகிட்டு கால் பண்ணாங்களா என்று ஆதிரா கேட்க, ஆமாம் பண்ணாங்க, ஆனால் நான் தான் எதுவும் சொல்லலை, அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிக்கட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப பயந்துடுவாங்க என்றான். சித்துவை பார்த்த அஸ்வின், நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன், கரெக்டாக பார்த்துக்கோ என்று கூறியவன் தன் வீட்டிற்கு கிளம்ப சித்துவும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினான். பாலு ஆதிராவை நலம் விசாரிக்க, ஹே மீரா, நான் டீ குடிக்க போகிறேன், உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது வேணுமா என்று பாலு கேட்க, ஆமாண்ணா எனக்கு ஒரு காஃபி என்றாள் ஆதிரா. சரி எனக்கும் ஒரு காஃபி என்றாள் மீரா. பாலு வெளியே சென்றதும், என்னடி உன் புருஷன் வேற லெவல்ல பாத்துக்கிறார் போல என்று மீரா கேட்க, நேத்து நைட்டு அவன் தன்னை கவனித்து கொண்டதை ஒரு நிமிடம் தன் மனதுக்குள் ஓட்டி பார்த்து ரசித்தவள், ஆமாண்டி பாவம் நைட்டெல்லாம் அவன் தூங்கவே இல்லை, பாசமா எவ்வளவு அக்கறையா பார்த்துக்கிட்டான் தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்று கூறி சிரித்தாள் ஆதிரா. அதான் பார்த்தேனே, அப்படியே உன்னை குழந்த மாதிரி கையில தூக்கிட்டாரு என்று மீரா சொல்ல ஆதிரா சிரித்தாள். அப்போ ஏதோ சம்திங் சம்திங் என்று புன்னகையுடன் மீரா கிண்டல் செய்ய, என்ன சம்திங் சம்திங், நத்திங் நத்திங், அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று அவள் தலையசைக்க, நிஜமா சொல்லு, சம்திங் சம்திங் தானே, நீ எல்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவனை பிரிஞ்சு பாரிஸுக்கு போகவே மாட்ட என்று அவள் கூற, இல்லை இல்லை நான் போவேன் என்று அதிர்ந்து போனாள் ஆதிரா. பாப்போம் பாப்போம் என்று மீரா சொல்ல, மீராவின் வார்த்தைகள் ஆதிராவின் காதுகளில் எதிரொலித்தது. அவனை விட்டு தன்னால் பிரிந்து செல்ல இயலுமா என்று அவள் யோசித்தாள். இருவரும் பிரிந்து செல்வார்களா, இல்லை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வார்களா? விதி என்ன செய்ய காத்திருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.